எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஐ சந்திப்பதற்கு நேரத்தை ஒதுக்கியுள்ளார். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். ஆனால் தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஒரே ஒரு முயற்சியை மட்டும் நிறைவேற்றிவிடுங்கள், ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா, டிடிவி தினகரனுடன் சமாதானமாக போகிவிடுங்கள், அதிமுகவில் மீண்டும் இவர்களை இணைத்து விடுங்கள் என்று நிர்வாகிகளும் தொண்டர்களும் பல மாதங்களாக கூறிக்கொண்டு வரக்கூடிய காரணத்தினால் ஓபிஎஸ் அவர்களுக்கு நேரத்தை ஒதுக்கியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இருவரும் சந்திக்க உள்ளதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இவர்களது சந்திப்பிற்கு பிறகு அதிமுகவில் பல மாற்றங்கள் நடக்குமா என்ற ஒரு சந்தேகமும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில்தான் அதிமுக தோல்வியை தழுவியது. இது மிகப்பெரிய ஒரு தோல்வி ஒன்றும் கிடையாது. அடுத்தடுத்த தேர்தல்களில் ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக கூறியதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தேர்தல் ஒவ்வொன்றிலும் மிகப்பெரிய தோல்வி. ஏன் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் புதுச்சேரியுடன் சேர்த்து நாற்பது இடங்களிலும் ஜீரோ, அதாவது மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் அதிமுக பெற்றது. ஆனால் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக போட்டியிட்ட ஓபிஎஸ் அவர்கள் இரண்டாவது இடம், அதுவும் புது சின்னம், பணம் கொடுக்காமலே ஆதரவுகளை பெற்றார் என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. இப்பேற்பட்ட சூழலில் எடப்பாடிக்கு ஆதரவு அதிகமா, ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவு அதிகமா என்று பார்க்கும் பொழுது இந்த இடத்தில் ஓபிஎஸ் தான் இருக்கிறார் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு நிச்சயமாக அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் அனைத்து பகையையும் மறந்துவிட்டு அண்ணன் தம்பியாக மீண்டும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். அதுதான் கட்சிக்கு நல்லது, அதிமுக வெற்றியடைவதற்கு உறுதி செய்யும் என்று நிர்வாகிகளது கோரிக்கையின் காரணமாக தற்பொழுது முதற்கட்டமாக எடப்பாடி பழனிசாமி மனம் மாறி ஓபிஎஸ்ஐ சந்திப்பதற்கு நேரத்தை ஒதுக்கியுள்ளார். இவர்களது சந்திப்பிற்கு பிறகு அதிமுகவில் என்ன மாற்றம் நடைபெறும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்கக்கூடாது என்று கூறுவதற்கு ஒரே காரணம் அவரது பொதுச் செயலாளர் பதவி பறிபோகிவிடுமோ என்ற ஒரு அச்சம்தான் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஓபிஎஸ் அதிமுகவில் இணைக்கலாமா வேண்டாமா என்பதை உண்மையான தொண்டர்கள் கமெண்டில் கூறுங்கள்.